Welcome to soda Buddi. So இந்த வீடியோல பார்க்க போறது இந்த பஞ்சாயத்து சீரிஸ் சீசன் த்ரீ வந்துருக்குது. ஸோ அதை பத்தி மட்டும் தான் பேசலாம்னு நினைச்சேன். But season one season two அந்த டைம்ல நம்ம வீடியோ போடலையா. ஸோ மொத்தமா இந்த பஞ்சாயத்து சீரிஸ் வந்து எனக்கு ஆல் டைம் ஒரு ஃபேவரட்டான சீரிஸ். ஏன் இந்த சீரிஸ் ஸ்பெஷல், ஸோ இது ஏன் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்கன்ற மாதிரி ஃபுல்லா அந்த பஞ்சாயத்து சீரிஸ்ல என்னென்ன புது புது விஷயங்கள்லாம் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலான்ற மாதிரி தான் இந்த வீடியோ. இந்த பஞ்சாயத்து சீரிஸ் தமிழ் டப்பிங் இல்லப்பா, பட் இது வந்து ஆல் டைம் பெஸ்டான ஒரு சீரிஸ், மிஸ் பண்ணக்கூடாத ஒரு சீரிஸ். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபுல்லா அந்த பஞ்சாயத்து சீரிஸ் பத்தி விலாவாரியா பேசுவோம். ஃபர்ஸ்ட் இந்த சீரிஸோட ஒன்லைன் என்னன்னா, அதாவது நம்ம ஹீரோ கேரக்டர் வந்து இப்போதைக்கு இந்த கிராமத்து பஞ்சாயத்துல செக்ரட்டரி வேலை கிடைச்சிருக்கு. பட் நம்ம சிட்டி வாழ்க்கையில செட் ஆயிட்டோம், கிராமத்துக்கு போகணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தோட இருக்கு. அவர் ஃப்ரெண்டு வந்து, டேய் அடுத்தடுத்து நீ எக்ஸாம் எழுதி பெரிய போஸ்டிங் வாங்கி நல்ல கை நிறைய சம்பளம் வாங்க போற, இப்போதைக்கு சம்பளம் கம்மியா இருக்கேன்னு ஏன் யோசிக்கிற, ஒரு கவர்மெண்ட் வேலை இல்ல, பஞ்சாயத்து செக்ரட்டரின்றதுனா ஈஸியான வேலையா, உனக்கு அது கிடைச்சிருக்கு, கொஞ்ச நாள் கிராமத்துல கஷ்டப்பட்டு கொஞ்சம் பொறுத்துக்கோ, அந்த டைம்ல அங்க பெருசா வேலை இருக்காது, நீ படிச்சு அடுத்த எக்ஸாமை கிளியர் பண்ணி பெரிய போஸ்டிங்கா வாங்கிடு, இந்த டைமை ஒழுங்கா யூஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை சமாதானப்படுத்தி இந்த ஊருக்கு அனுப்புறா. அப்படி நம்மளால வேண்டாம் வெறுப்பா அந்த ஊருக்கு வந்து சேர, அதுக்கப்புறம் அந்த கிராமத்து மக்கள்லாம் இவரு கூட நடந்துக்கிற விஷயம், அதுக்கப்புறம் அந்த கிராமத்தோட இவர் எப்படி செட் ஆகுறாருன்றதோட நாமளும் அந்த கிராமத்துல ஒருத்தரா கனெக்ட் ஆகி இன்னும் நீங்க எத்தனை சீசன் எடுத்தாலும் உட்காந்து அதே வாயை பிளந்துகிட்டு பாப்பன்ற மாதிரி அது ஒரு அழகான ஃபீல் குட் சீரீஸா இந்த சீரீஸா மாத்தி விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கிராமத்துக்கு வந்து அதுக்கப்புறம் நடக்க போற சம்பவங்கள் தான் இந்த சீரீஸோட கதை. சரி, இதுல வந்து முக்கியமான கேரக்டர்ஸ் யாருன்னா அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரியா வர அபிஷேக் அப்படிங்கிற அவருடைய கேரக்டர். அண்ட் இதுல வெறும் ஹீரோ அப்படிங்கிறத தாண்டி ஏகப்பட்ட கேரக்டர்ஸும் உங்களுடைய ஃபேவரட்டா மாறிடுவாங்க. ஸோ அந்த ஊர்ல இருக்க பஞ்சாயத்து தலைவர், ஆக்சுவலா பஞ்சாயத்து தலைவர் அவங்களோட ஒய்ஃப் தான். ஆனா இவர் அவங்க ஒய்ஃப் வீட்டுல வச்சுட்டு இவர் தான் மொத்த கண்ட்ரோலையும் எடுத்து ஊர்ல பாத்துப்பா அப்படி. ஸோ அந்த பஞ்சாயத்து தலைவர், அப்புறம் இந்த செக்ரட்டரிக்கு அசிஸ்டண்டா இருக்க விகாஸ்ன்றவர், அப்புறம் இந்த பிரகலாத்ன்ற கேரக்டர். ஸோ இவங்க நாலு பேர் தான். அப்புறம் நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஹீரோயின் லவ் போர்ஷன்லாம் வேணும்ல, ஸோ அதுக்காக ரிங்கி அந்த பஞ்சாயத்து தலைவரோட பொண்ணு, ஸோ அந்த கேரக்டரும் வருவாங்க. அப்புறம் காமெடியான வில்லன்ஸ் அப்படின்னா அந்த பூஷன் அப்படிங்கிற கேரக்டர், அவங்க ஒய்ஃப், அவங்க ரெண்டு பேரும் பண்ற அட்ராசிட்டி. அப்புறம் கொஞ்சம் பெரிய தலைக்கட்டா பெரிய வில்லனா எம்எல்ஏ கேரக்டர் வரும். ஸோ இவங்க எல்லாரையும் வச்சு, அது இல்லாம அந்த கிராமத்துல இருக்கிற மற்ற ஆளுங்களை வச்சு குட்டி குட்டி சம்பவங்களை வச்சு நிறைய பெரிய விஷயங்களை பேசியிருப்பாங்க. ஏன் மற்ற சீரீஸ்களை விட, ஏன் மற்ற கிராமத்து கதைகளை விட இந்த சீரீஸ் ரொம்ப ஸ்பெஷல்னா, இப்ப வழக்கமா ஒரு கிராமத்து கதையில ஒரு கிராமத்து படம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க, அதிகபட்சமா நீங்க என்ன காட்டுவீங்க? ஒண்ணு அங்க நடக்கிற அந்த ஜாதி பிரச்சனையை காட்டுவீங்க, இல்ல வந்து அங்க ஜமீன்தாரா இருப்பாரு, மத்தவங்க எல்லாம் அடிமை மாதிரி நடத்துவாரு, சோ அங்க எதிர்த்து தட்டி கேட்கிற ஒரு ஹீரோ கேரக்டர் வருவான். இல்ல அப்படின்னா சிட்டி வாழ்க்கை வந்து நீங்க வந்து அழிக்கிறீங்க, இயற்கையை அழிக்கிறீங்க, இங்க பாருங்க கிராமத்துல விவசாயம் தாங்க முக்கியம் இப்படிங்கிற மாதிரி அந்த சைடை கொஞ்சம் ஓவரா காட்டுவாங்க. இல்ல சிட்டி வந்து வேஸ்ட், கிராமம் தானே பெஸ்ட், இல்ல இல்ல கிராமம்லாம் வேஸ்ட், நீங்க இன்னும் முன்னேறாம படிப்பறிவு இல்லாம இருக்கீங்க, சிட்டி வாழ்க்கை தான்டா பெஸ்ட், அடுத்தடுத்து நம்ம டெக்னாலஜி நோக்கி ஓடணும் இப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை கலந்துக்கிட்டு தானே பேசியிருப்பாங்க. இதுல எந்த பிரச்சனை பத்தியும் பேசாம ரொம்ப சிம்பிளா, அதாவது ஒரு ஒரு கேரக்டரும் ரொம்ப இன்னசென்டா நடந்துப்பாங்க. இந்த பஞ்சாயத்து தலைவர் கேரக்டரா இருக்கட்டும், எங்க ஒய்ஃப் தானே பஞ்சாயத்து தலைவர், அவங்கள வீட்டிலே வச்சுக்கிட்டு அடக்குமுறை பெண்ணாதிக்கம் வேணாம்னு சொல்லி ஆணாதிக்க அந்த ஒரு மென்டாலிட்டியில பண்றாரா அப்படின்னா அந்த கேரக்டரை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அவர் பண்ற விஷயங்கள்லாம் சரி நானே அதை கண்ட்ரோல் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வில்லன் கேரக்டர் எம்எல்ஏ கேரக்டர் மட்டும்தான் கொஞ்சம் லைட் அந்த வில்லன் ஃபிளேவர்ல வருவாரு. ஆனா அவர் பண்றதும் காமெடி ஃபிளேவரா தான் இருக்கும். சரி, இந்த சீரீஸ்ல எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த சீரீஸ் பார்க்கும்போது எனக்கு எப்படிலாம் ஃபீல் ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் எபிசோடே ஒரு கிராமத்துல வராரு, சரி அங்க இருக்கிற ஆளுங்கெல்லாம் பாக்குறாங்க, ஓகே சிம்பிளா அப்படியே போக போகுதுன்ற மாதிரி தான் ஆரம்பிச்சது. அப்புறம் இந்த ரெண்டாவது எபிசோடு வந்து இந்த பேய் மரம்ன்ற மாதிரி இங்க பேய் இருக்கு பேய் இருக்குன்ற மாதிரியே குட்டி அந்த ஒரு விஷயத்தை வச்சு விளையாடி இருப்பாங்க. அது லைட்டா சரி ஓகேடா ஏதோ அந்த கிராமத்துல நடக்கிற குட்டி குட்டி விஷயங்களை காட்ட போறாங்கன்ற மாதிரி அதுவும் எனக்கு ஓகேவா தான் பட்டுச்சு. அதுக்கப்புறம் இதுல இப்ப போடுற சண்டெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமான விஷயமா இருக்குமா. இப்ப நார்மல் நம்ம இங்கு பென் வாங்கியிருக்கும் போது கூட இருக்கவன் ஹீரோ பென் வாங்கிட்டு வந்தா நமக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகும். டேய் ஹீரோ பென் வச்சிருக்கியா நீ, அதை நான் வாங்காம விட மாட்டேன், அதை நான் உடைக்காம விட மாட்டேன்ற மாதிரி தோணும்ல. அந்த மாதிரி இல்ல நம்ம செக்ரட்டரி ஹீரோ கேரக்டர் அபிஷேக் வந்து ஒரு சேர் வாங்கிட்டு வருவாரு. அவர் உட்கார்ந்து படிக்கிறதுக்கு கம்ஃபர்டா இல்லையேன்னு சொல்லி ஒரு சேர் வாங்கிட்டு வருவாரு. அது பஞ்சாயத்து தலைவருக்கு எது என்ன விட இவன் பெரிய சேர் வச்சிருக்கானா, அந்த சேரை வச்சுக்கிட்டு அப்ப இவன் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி மக்கள்லாம் நினைச்சுப்பாங்க. இப்ப ஏதாவது ஒரு மீட்டிங் போடுறோம் அப்படின்னா இவன் சேரை பார்த்து ஓஹோ இவன் தான் பெரிய ஆளு போலயே, அவன் பேச்சுதான் கேட்கணும் போலயேன்னு ஒரு சேர் வாங்கினது குத்தமான்ற மாதிரியே பஞ்சாயத்து தலைவருக்கு அவர் மேல லைட்டா கோவம் வரும். இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, அந்த ஊர்ல ஒரு கல்யாணம் நடக்கும். இப்ப கிராமத்து கல்யாணம்னா ஊர்ல இருக்கிற எல்லாருமே சேர்ந்துதானே அந்த விஷயத்த பண்ணுவாங்க. சோ அதனால அப்பேற்பட்ட கல்யாணத்துல அந்த மாப்பிள்ளை கேரக்டர் இந்த புதுச்சார் மேல ஆசைப்படுவான். நான் மாப்பிள்ளை, இந்த ஊரோட மாப்பிள்ளை, எனக்கு அந்த சேரை கொடுக்கணும், நான் அந்த சேர்ல உட்காருன்ற மாதிரியே அவன் அடம் பிடிப்பான். ஒரு சேரை வச்சுக்கிட்டு ஒரு எபிசோட் முழுக்க பண்ணுவானுங்க. அந்த எபிசோட் முடிக்கும் போது புதுச்சாரை ஒரு பஞ்சாயத்து தலைவர் வாங்கிட்டு போவாரு. ஆத்தாடி டேய் யாரா நீங்க எப்படி குட்டி குட்டி விஷயம் எல்லாம் வச்சு விளையாடுறீங்கன்ற மாதிரி செம்மையா இருக்கும். அப்புறம் ஸ்டார்டிங்ல ஒரு சிட்டில இருந்து கிராமத்துக்கு வராருல்ல, அதனால அந்த கிராமத்து ஆளுங்கெல்லாம் உடனே சார் வாங்க சார், படிச்சால் சார், இங்க வாங்க, இங்க வந்து செட் ஆயிடுங்க அப்படிங்கிற மாதிரி புகழறதெல்லாம் கிடையவே கிடையாது. வந்துருக்கிறியா சரி வேலையை பாருன்ற மாதிரி தான் இருப்பாங்க. அந்த கேரக்டரோட செட் ஆகவே இவருக்கு டைம் எடுக்கும். இந்த மூணாவது வந்து இந்த பிரச்சனையாகும்ல, சின்ன சேர் விஷயத்துக்கே பெரிய பஞ்சாயத்து ஆகணும்ல. அதுக்கப்புறம் இந்த அஞ்சாவது எபிசோட்ல தான் இந்த சீரிஸ் அடுத்த கட்டத்துக்கு போச்சு. ஏன்னா அங்க ஒரு ஆபீஸ்ல இருக்கிற அந்த மானிட்டரை ஆட்டையை போட்டுருவாங்க. நம்மளால வந்து குடிச்சிட்டு இந்த கதவு லாக் பண்ணாம படுத்திருப்பா. அப்படி எழுந்துச்சு பார்த்தா ஐயோ மானிட்டர் போச்சே, நம்ம சம்பளத்துல புடிச்சிருவாங்களேன்ற மாதிரி ஹீரோக்கு டென்ஷன் ஆகி பஞ்சாயத்து தலைவருக்கு இந்த விஷயத்தை கூப்பிட்டு எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. என்னப்பா நீங்க படிச்சவன் நினைச்சா பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறேன்ற மாதிரி எல்லாரும் பிடிச்சு கத்துவாங்க. நம்ம ஹீரோக்கும் ஒரு மாதிரி சை நம்ம ஆல்ரெடி பிடிக்காத வேலைக்கு தான் வந்திருக்கோம், இதுக்கப்புறம் இங்க இருந்தா எனக்கு வேணாம்டா நான் கிளம்புறேன்டா அப்படிங்கிற மாதிரி டென்ஷன்ல இருப்பாரு. அந்த டைம் அந்த எபிசோடு கிட்டத்தட்ட முடிய போகுது. அப்போ ஒரு விஷயத்த இந்த பஞ்சாயத்து தலைவரா இருக்கட்டும், அந்த விகாஸ் கேரக்டர், இந்த பிரகலாத் கேரக்டர் எல்லாரும் சேர்ந்து அப்ப இவருக்கு ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ கேரக்டர் போலீஸ் கிட்ட புலம்பிருப்பாரு, சார் எனக்கு கிராமத்துல யாருமே இல்லை சார், எனக்குன்னு யாருமே இல்லை சார், போங்க சார், நான் வந்து வேணுட்டா சார் பண்ண வேணா, நான் அரெஸ்ட் பண்ணுங்க சார், நான் தான் திருடுறேன்னு நினைச்சேன், அரெஸ்ட் பண்ணுங்கன்ற மாதிரியே பொங்கிருப்பா அப்படி. சோ அதுக்கப்புறம் இந்த கேங் ஒரு ஃபார்ம் ஆகும் பாருங்க. இப்ப நம்ம காலேஜ்ல யார் கூட ஃப்ரெண்ட் ஆகலாம் யார் கூட ஃப்ரெண்ட் ஆக வேணான்ற மாதிரியே டவுட்ல இருப்போம். திடீர்னு ஏதாவது ஒரு படத்துக்கு மச்சான் கட்டஸ்ட் போலாமான்னா எல்லாரும் கேங்கா கட்டஸ்ட் போகும்போது அந்த மொத கட்டடிச்சுட்டு கேங்கா போகும்போது அங்கிருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் உருவாகும்ல. ஸோ அந்த மாதிரி இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த கேங் ஃபார்மேஷன் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த சீரீஸ் எமோஷனலாவும் கனெக்ட் ஆயிடும். அந்த கேரக்டர்ஸோட அந்த கிராமத்தோட ஹீரோ எப்படி ஒன்றிணைஞ்சிட்டாரோ நாமளும் அந்த கதையோட ஒன்றிணைந்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த சேர் சண்டை மாதிரி ஏகப்பட்ட போட்டோ எடுக்க போவாரு, அங்க ஒரு சண்டை நடக்கும். அங்க இவங்க எல்லாரும் பஞ்சாயத்து பண்ணி, ஏ மச்சான் ஆளுங்களை கூட்டு வரேன், என் ஆளுங்களை கூட்டு வரேன், வாடா சண்டை வச்சு போங்கடா, ஒத்தை ஒத்த பார்த்து போங்கடான்ற மாதிரியே அங்க நடக்க போற அட்ராசிட்டிஸ். இப்படி ஃபர்ஸ்ட் சீசன் அப்படியே அழகா போகும் இந்த குட்டி குட்டி சண்டைகளோட. அதுலயும் இதுல ஹைலைட்டான விஷயமே இப்போ இந்த லவ் அப்படின்னா இந்த வெப் சீரிஸ்னா இஷ்டமேனிக்கு எந்த சென்சாரும் கிடையாது, இஷ்டமேனிக்கு பண்ணலான்ற மாதிரி லிப்கிஸ்ல இருந்து மேட்ரஸ்ல இருந்து இஷ்டமேனிக்கு வச்சிருப்பாங்கல்ல கெட்ட வார்த்தைலாம் கொட்டி. இதுல அதாவது லவ் சீனு எவ்வளவு அழகா காட்ட முடியுமோ ஃபர்ஸ்ட் சீசன்ல எட்டாவது எபிசோட்ல தான் ஹீரோயினே என்ட்ரி. டேய் யாரா நீங்க எட்டாவது எபிசோட் முடிக்கும் போது ஹீரோயினை லைட்டா முகத்தை காட்டுறீங்கன்ற மாதிரி அந்த லவ் போர்ஷன் நம்மால் வந்து மூணு சீசன் ஆகியும் அவங்க கிட்ட மூஞ்சு கொடுத்து சரியா பேச முடியாம பேசலாமா, அவளுக்கு ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் இருக்கா இப்படிங்கிற மாதிரியே கொண்டு போற அந்த லவ் போர்ஷனும் கியூட்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் சீசனோட முடியும் தருவாயில தான் ஹீரோயினோட என்ட்ரியே வரும், அதெல்லாம் நல்லா இருக்கும். செகண்ட் சீசன் ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இந்த எம்எல்ஏ சைட்லாம் போகும். இது வரைக்கும் கிராமத்துல ஒரு செட் ஆயிட்டார்ல, சோ அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை பண்ற ஒரு கேரக்டர் இருந்தா தானே இன்னுமே கொஞ்சம் அதிகமாகும். அண்ட் இந்த எம்எல்ஏ கேரக்டர் கொஞ்சம் குடைச்சல் கொடுக்க அவருக்கு செக்ரட்டரி மேல லைட்டா வெறுப்பு வர, அந்த எம்எல்ஏக்கு வேற வழி இல்லப்பா, அவன் பதவியில இருக்கான், நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுமேன்னு சொல்லி இந்த பஞ்சாயத்து தலைவரும் அவங்க பக்கம் போக, சோ அதுக்கப்புறம் லைட்டா கொஞ்சம் முட்டிக்கிறது. பட் அதுவுமே கியூட்டான சண்டைகளா இருக்கும். அதை விட போற போக்குல நிறைய மெசேஜ் சொல்லுவாங்க. இவங்க வந்து ஒருத்தரை பார்க்க போவாங்க, அங்க வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க அந்த ஒரு டான்ஸ் ஃபங்க்ஷனுக்காக போவாங்க. அங்க ஒரு கலவரம்லாம் நடந்து கடைசியில அந்த ஒரு கேரக்டர் கிளம்ப போகுது. அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து அட்வைஸ் கொடுக்குறன்ற பேர்ல எதுக்கு காசுக்காக பிடிக்காத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, விடு உனக்கான நேரம் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால அட்வைஸ் கொடுப்பாரு. அப்ப அந்த கேரக்டர் சொல்லலாம், சார் மட்டும் என்ன படிச்ச படிப்புக்கான வேலைக்காக வந்திருக்கிறீங்க, உனக்கு வேற வேலை இருக்குல்ல, அது வரைக்கும் கொஞ்ச நாள் பல்ல கடிச்சிட்டு இந்த வேலை பார்க்கலாம் தானே பண்ற, அதே மாதிரி தான் நானும் இருக்கேன், எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க, என்ன பார்த்து நீ பரிதாபப்படுறது, என்ன பார்த்து நீ அட்வைஸ் பண்றது அதெல்லாம் வேணாம், போய் வேலையை பாரு, உன் நிலைமை தான் என் நிலைமை, உன் வேலை அப்படி இருக்குன்றதுனால நீ சந்தோஷமா வேலை பார்க்கறன்னு அர்த்தம் கிடையாது, உனக்குன்னு வேற ஆசை இருக்கும், அது வரைக்கும் அந்த ஆசை நிறைவேற வரைக்கும் இந்த வேலையில சரி இருக்கலாமேன்னு இருக்கல்ல, அதே மாதிரிதான் நானும் இங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன்னு அந்த கேரக்டர் சொல்ற அந்த மூமெண்ட்டும் கியூட்டா இருக்கும். அப்புறம் செகண்ட் சீசன்ல நம்ம ஹீரோவோட அபிஷேகோட ஃப்ரெண்டு வந்து ஊர்ல இருந்து வருவா. அப்படி அதாவது சிட்டி லைஃப்ல இருந்த ஒருத்தன் இந்த கிராமத்து வாழ்க்கைக்கு அடாப்ட் ஆவானா, அங்கிருந்து கிளம்பி ஓடி வந்துருவானான்ற மைண்ட் செட்ல தான் வந்திருப்பாரு. பட் இப்ப இவர் நடுவுல வரும்போது அவன் உண்மையா கிராமத்தோட செட் ஆயிருப்பான். இப்ப இந்த கிராமத்து வாழ்க்கையில பெருசா அந்த ஸ்பீடு அப்படிலாம் எதுவுமே இருக்காது, பொறுமையா வேலை முடிஞ்சிச்சா கொஞ்ச நேரம் தூங்கலாம்ப்பா, நிம்மதியா வேலையை பார்க்கலாம்ப்பா, ஃபன் பண்ணலாம்ப்பா, இப்படிதான் இருக்கும். மொத்தமா சேர்ந்து ஒரு பீர் அடிக்கலாம்ப்பா, இல்ல ஜாலியா நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம்ப்பான்ற மாதிரி தான் இருக்கும். சிட்டில வந்த இவனுக்கு ஏய் என்னடா அதுக்குள்ள என்னடா ஆளுங்களே காணோம் ரோட்ல, என்னடா ஈவினிங் ஆனா சச்ச பொண்ணு தூங்கணுன்றீங்க, இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி இவன் கிராமத்து லைஃபுக்கு அடாப்ட் ஆயிட்டான்றது அவனுக்கே ஷாக்கா இருக்கும். நமக்குமே அந்த கிராமத்தோட கனெக்ட் ஆயிடுவோமா, ஒரு ஒரு கேரக்டர் என்ன ஏதுன்ற மாதிரி கனெக்ட் ஆகி இன்னுமே அந்த சீரிஸ் ஒரு செம்ம ஃபேவரட்டா மாறிவிடும். அப்புறம் அந்த செகண்ட் சீசன் தான் அந்த கிரியேட்டர்ஸ் மேலே செம்ம கடுப்பாச்சு. ஏன்னா அந்த செகண்ட் சீசனை முடிக்கும் போது முக்கியமான கேரக்டரை அழ வச்சு விட்டானுங்க. அதாவது உச்சக்கட்ட சோகத்துல அந்த சீசனை முடிச்சு விட்டானுங்களா. டேய் சீசன் த்ரீ எப்படா வரும், அந்த கேரக்டரை எப்படா சிரிக்க வச்சு பாப்பீங்க. டேய் ரெண்டு சீசனா அந்த கேங்க சந்தோஷமா சின்னதா வருத்தம் வந்தாலும் டக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜை போட்டு குடிச்சிட்டு ஃபன் பண்ற ஆளுங்களா. அந்த கேரக்டர் இப்படி கொடூரமா கண்ணீர் வர வச்சுட்டீங்களேன்ற மாதிரி அந்த செகண்ட் சீசன் முடிக்கும் போதெல்லாம் அப்படி இருந்துச்சு. எப்ப தேர்ட் சீசன் வரும் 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 வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சீசனை பார்க்கும்போது அண்ட் இந்த தேர்ட் சீசனை பார்க்கும்போது இந்த பஞ்சாயத்து சீரீஸை ஒழுங்கா கனெக்ட் பண்ணுவீங்களுக்கு இந்த அபிஷேக்ன்ற கேரக்டர் இல்லாம கூட நாம அந்த எபிசோட ரசிக்க முடியுன்றதுக்கு இந்த சீசன் த்ரீ ஃபர்ஸ்ட் எபிசோடே. ஏன்னா நம்ம ஆளுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் வந்துடும், எம்எல்ஏ கூட கொஞ்சம் பஞ்சாயத்துனால இந்த சீசன் த்ரீயோட ஃபர்ஸ்ட் எபிசோட கிட்டத்தட்ட அபிஷேக்ன்ற கேரக்டர் இல்ல, வேற ஒரு செக்ரட்டரி ஊருக்கு வராருன்ற மாதிரி தான் ஆரம்பிப்பாங்க. பட் மத்த கேரக்டர்ஸ் எது என் ஊருக்கு புது செக்ரட்டரி வர்ற விட்டுருவேனா நானு அப்படிங்கிற மாதிரி சோகமான ஒரு கேரக்டர் இருக்கும். நானு பஞ்சாயத்து பண்ண வர்றது இந்த சீசன்லயே அந்த ஃபன் மோட்ல கொண்டு போனது அது எல்லாமே சிறப்பா செஞ்சாங்க. அப்புறம் சீசன் டூல முக்கியமான விஷயம் வந்து நம்ம இந்த பஞ்சாயத்து தலைவரா அவங்க ஒய்ஃப் தானே சொன்னோம். சோ அந்த கேரக்டர் வந்து இப்ப சுதந்திர தினத்துக்கு அங்க ஆபீசர்லாம் வராங்க, அப்ப நாம தான் இருக்கணும்ன்ற மாதிரி அந்த ஒய்ஃப் கேரக்டருக்கு அவங்க அந்த நேஷனல் ஆந்தம் ப்ரிப்பேர் பண்ணி ஐயோ நான் ஒழுங்கா சொல்லணும் ஒழுங்கா சொல்லணுன்ற மாதிரியே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளும் எக்ஸாமுக்கு எழுதிக்கிட்டு இருப்பார்ல. சோ இந்த எக்ஸாம் எழுதுற விஷயம், இந்த நேஷனல் ஆந்தம் இவங்க ரெடி பண்ற விஷயம், அதை வச்சு கடைசியில ஒரு மெசேஜை சொல்லுவாங்க. ஸோ போற போக்குல ஏகப்பட்ட மெசேஜும் கொடுப்பானுங்க, அதே டைம் லைஃபுக்கு தேவையான விஷயமும் கத்துக் கொடுப்பானுங்க. அப்புறம் முக்கியமா இந்த சீரீஸோட நீங்க கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் கூட எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குன்ற மாதிரி இந்த சீரீஸ் மூலமா நம்ம நிறையவே கத்துக்கலாம். சரி, இப்ப அப்படியே சீசன் த்ரீக்கு வருவோம். சீசன் டூல சோகமான முடிவோட அப்படியே கண்ணீர் மல்க, டேய் படுபாவீங்களா ஏன்டா எங்களை அழ வச்சு முடிக்கிறீங்க, சந்தோஷமான சீரீஸ் இதுன்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சானுங்கல்ல. சீசன் த்ரீ ஸ்டார்டிங்ல வேற ஒரு செக்ரட்டரி ஊருக்கு வராருன்னதும் நமக்கே செம்ம டென்ஷன் ஆகும். டேய் இந்த கிராமத்துக்கு இவர் தான்டா செக்ரட்டரி, வேற யாராவது வந்தாங்கன்னா டென்ஷன் ஆயிடுதுன்ற மாதிரி நமக்கே செம்ம டென்ஷன்ல இருக்கும். அதே மாதிரி அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த செக்ரட்டரியை போட்டு டார்ச்சர் பண்றது, அதுக்கப்புறம் தலைவனே திரும்பி அந்த ஊருக்கே வர்றது, அங்க சம்பவங்கள்லாம் செம்மையா இருக்கும். அப்புறம் இந்த ஜாரா ஹட்கே ஜாரா பச்கேன் ஜியோ சினிமால போகணும்னு வந்துச்சு தமிழ் இருப்பீங்களா, அதாவது இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ல வீடு வாங்கலாம் ஏமாத்தி வாங்கலான்ற மாதிரி இந்த ஓவர் ஆக்டிங் கொஞ்சம் ஓவராகவே இருக்கும். நல்லா இருக்கும் படம் காமெடியா, பட் அதை வச்சு ஓவர் ஆக்டிங்லாம் கொஞ்சம் நிறைய பண்ணியிருப்பாங்கல்ல. இந்த இந்த சீரீஸ்ல ரெண்டாவது எபிசோடும் மூணாவது எபிசோடும் சீசன் த்ரீல அதே அந்த கவர்மெண்ட் ஸ்கீம் வச்சு ஒரு பாட்டிமாக்கு வீடு வாங்கி தரத்துக்காக பண்ணுவானுங்க. எவ்வளவு ரியலிஸ்டிக்கா எடுத்திருக்காங்கன்றது இந்த இந்த எபிசோட்ல பாருங்க. அதுவும் தேர்ட் எபிசோட்ல இந்த பிரகலாத்ன்ற கேரக்டர் அழ வச்சிருவான். அந்த பாட்டிமா கிட்ட அவன் பேசுறதெல்லாம் சே ஏய் ஏன்டா இப்படி அழ வைக்கிறீங்க, ஏன்டா இப்படி சிரிக்க வைக்கிறீங்க, ஏன்டா இப்படி அழ வைக்கிறீங்கன்ற மாதிரியே அந்த கிராமத்துல ஒருத்தனாவே ஃபீல் பண்ண வச்சிருவானுங்க. அதுக்கப்புறம் நம்ம வடிவேல் காமெடி வருமே, ஒரு புறாவுக்கு போறா பெரும் அக்கப்போர் அல்லவா இருக்கிறதுன்ற மாதிரி ஒரு புறாவை வச்சு, அதாவது நான் கூட கொஞ்சம் சீரியஸ் மோடா போகும்போது ஐயோ வழக்கமான டிராமாவா இவன் ஹீரோ அவன் வில்லன் இப்படி கொண்டு போவானுங்களா, இப்படிலாம் இந்த சீரீஸ்ல பார்த்தது இல்லையன்ற லைட்டா ஃபீல் வந்துச்சு மூணாவது நாலாவது கிட்ட பிரச்சனை வரும்போது.
அதுக்கப்புறம் அதை வேற ஆங்கிள் மாத்தி புறாவுக்காக ஒரு சண்டையை உருவாக்குவானுங்க பாருங்க. அந்த புறாவை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையா பூதாகரமா வெடிச்சு இந்த பக்கம் எம்எல்ஏ அவன் பக்கம் ஆளுங்களை இறக்கி இந்த பக்கம் இந்த பஞ்சாயத்து தலைவரா வந்து சார் நீங்க சரியில்லை சார், நீங்க உங்களுக்கும் எம்எல்ஏக்கும் தகராறுன்றதுனால இந்த ஊரை வந்து நீங்க சரியா பாத்துக்க மாட்டீங்கன்ற மாதிரியே இந்த பஞ்சாயத்து தலைவர் மேல மொத்த பிரச்சனையும் திரும்பும். இப்ப இந்த அபிஷேக், விகாஸ், பிரகலாத், இந்த பஞ்சாயத்து தலைவர் இவங்க எல்லாரும் டீம் அப் ஆகி இந்த வில்லன் கேங் இந்த பூஷனும் எம்எல்ஏவும் சேர்ந்து அவனுங்க பண்ற அந்த சம்பவங்களை சமாளிக்கணும். இதுக்கு நடுவுல புறாவுக்கு போருன்ற மாதிரி வேற ஆங்கில கொண்டு போய் அதான் இந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல சேர வச்சே ஒரு சம்பவம் செஞ்சானுங்கல்ல, அதே மாதிரி சீசன் த்ரீல இந்த புறாவை வச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு குதிரையை வச்சுக்கிட்டு டேய் இவ்வளோ பெரிய சண்டையெல்லாம் ஒரு குதிரை புறாக்காக பண்றீங்களான்ற மாதிரி பாக்குறதுக்கு சிரிப்பா இருக்கும். ஆனா கேரக்டரோட கனெக்ட் ஆகி பாக்குறதெல்லாம் செம்மையா இருக்கும். இதுக்கு நடுவுல ஆக்சுவலா ரெண்டு பேரும் துப்பாக்கி கட்டிக்கிட்டு சண்டை போற ஸ்டேஜ் வந்துடும். அதுல வந்து ஒரு ஃபன் மோட்ல தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நடுவுல ஒரு கேங் வந்து நாங்க சமாதான கொடி தூக்கிட்டு வரோன்ற மாதிரி பாய் வச்சு உட்காந்துட்டு சமாதான கொடி தூக்கிட்டு வருவானுங்க. எங்கிருந்தா யோசிக்கிறீங்க இப்படிலாம், யாரா நீங்கன்ற மாதிரி. சத்தியமா ஒரு கிராமத்து கதையை ஒரு மூணு சீசனா எடுத்து நீங்க இன்னும் ஒரு பத்து சீசன் கூட எடுங்கடா, இந்த கேரக்டர்ஸோட நீங்க என்ன வேணாலும் விளையாடுங்கடா, நான் உட்காந்து ரசி பண்றான்ற மாதிரி ஒரு ஆக்கண சீரீஸ்னா இந்த Panchayat series all time favourite ஆனது. எப்பா இந்த சீரீஸ் முடிக்கும் போது அதுதான் மத்த சீரீஸ்ல இருந்து இந்த சீரீஸ் எப்படி வேறுபடுதுன்றதுக்கு இந்த கடைசி எபிசோட்ல இந்த கரும்பு எடுத்து அடிப்பானுங்க. கரும்பு கடைக்காரன் கொடுக்க மாட்டான். ஏய் இப்ப வழக்கமான ஒரு ஹீரோயிக் படமா இருந்தா என் கடையவே நீங்க உடச்சாலும் பரவாயில்ல சார், வில்லன் கேங்க நீங்க காலி பண்ணுங்கன்ற மாதிரி இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து அடிப்பானுங்கல்ல. இதுல கடைசியில கரும்பை வந்து கொடுக்க மாட்டான். குடு குடு குடுன்ற மாதிரியே அந்த ஓனர்காரன் பிடிச்சி இழுப்பான். அப்போ ஒரு பலாறு ஒரு அறை விடுவாரு. அதாவது ஏழு எபிசோட்ல இருந்த கோவத்தை ஒட்டு மொத்தமா ஒரு அறை விடுவார் நம்ம அபிஷேக்கு. அந்த இடம்லாம் பீக்கு. ஆனா சீசன் த்ரீ நான் ஏதோ சென்டிமெண்டா முடிச்சுட்டே ஒருத்தனை மண்டையை போல வச்சு அந்த சென்டிமெண்ட்ல என்ன உட்கார வச்சிருவேன்னு பயந்தேன். ஆனா முடிக்கும் போது ஒரு ஃபன் மோட்ல அப்படியே முடிச்சானுங்க. எப்பா தேங்க்ஸ்ரா. ஏன்னா நீங்க இன்னும் அடுத்த ஒரு வருஷம் எடுத்துப்பீங்க, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவனுக்கு என்ன ஆச்சோ, அவன் சரியானா இல்லையான்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருவானுங்க. இந்த வாட்டி நல்லபடியா முடிச்சானுங்கப்பா. அப்புறம் இந்த பஞ்சாயத்து சீரீஸை நல்லா ஃபாலோ பண்றவங்களுக்கு சில சீனை வந்து ஈஸியா கெஸ் பண்ணிடலாம், இந்த விஷயம் நடக்கும்டான்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு விஷயம் நினைச்சா அது அப்படியே நடந்துச்சு ரைட்ரா அப்படின்ற மாதிரி. ஏன்னா சீசன் த்ரீல பாத்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து தலைவர் அதான் மொத்தமா அவரை டார்கெட் பண்ற மாதிரி, அவர் இனிமேல் அடுத்த வாட்டி ஜெயிக்க மாட்டாருன்ற மாதிரியே பேசுவாங்க. நம்மளால சோகமா உட்காந்துட்டு இருப்பாரு. அவர் உடஞ்சு போய் சோகமா உட்காரும் போது இந்த விஷயத்த பண்ணுவாரா, இது கண்டிப்பா நடக்க போகுதுன்ற மாதிரியே ஒரு விஷயம் தோணும். அந்த விஷயம் அப்படியே நடக்கும். நைஸ்ரா, நான் பஞ்சாயத்து அந்த கிராமத்துல ஒருத்தனா, அந்த குலேரான்ற கிராமத்துல ஒருத்தனா நானும் மாறிட்டேன்டான்ற மாதிரியே ஃபீல அந்த ஒரு சீன் கொடுத்துச்சு. அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் சீசன்ல அஞ்சாவது எபிசோட்ல அந்த கேங்கா சேர்ந்து அப்போ ஒரு க்ளோஸ் ஆவாங்கன்னு சொன்னல, அப்போ ஒரு அது வந்து ஹைலைட்டான மூமெண்டா இருந்துச்சுன்னு. அதே மாதிரி இந்த சீசன் த்ரீல பாத்தீங்கன்னா, அதான் இந்த சீசன் டூல ஒரு முக்கியமான கேரக்டரை ஆள வச்சு சோகமா முடிச்சானுங்கன்னு சொன்னேன். அந்த கேரக்டர் டே அவனை நார்மலா ஆகுங்கடா, அவன் நல்லா சிரிச்சு கலகலன்னு இருக்க கேரக்டரா, அவனை சிரிக்க வைங்கடா, அவனை சந்தோஷமா மாத்துங்கடா, சோகமா இருக்கான்டான்ற மாதிரியே ஃபீல் வந்துச்சு இந்த சீசன் த்ரீ பார்க்கும்போது. ச்சே, அந்த கேரக்டர் இனிமேல் நீங்க சிரிக்க வைக்க மாட்டீங்க, சோகமாவே கொண்டு போக போறீங்கன்னு பயந்தேன். அஞ்சாவது எபிசோட்ல அந்த கேரக்டர் சிரிக்கிறத பார்த்ததும் தான் பாடா டேய் ஒரு கேரக்டர், அதாவது நீங்க ஹீரோ கேரக்டர் சோகமானா நம்ம சோகமாகிறது வேற, அதுல சைட்ல இருக்கிற ஒரு கேரக்டர் அவன் சிரிக்கிறத பார்த்து நாம இங்க சந்தோஷப்படுறதெல்லாம் என்ன மாதிரியான ரைட்டிங், கேரக்டர் ரைட்டிங், இதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. அப்புறம் இந்த சீசன் ஒன்ல இந்த சேர் கேரக்டர் சொன்னல, அந்த மாப்பிள்ளை கேரக்டர் ஒரு பஞ்சாயத்து பண்ணுவான்னு, அந்த கேரக்டர் சீசன் த்ரீல இறக்குனீங்க வர்றா டேய், ஐயோ என்ன மாதிரியான இதுதான். இந்த சூப்பர் ஹீரோஸ் எல்லாம் வேற ஒரு சூப்பர் ஹீரோ கேமியோ கொடுத்தா ஒரு ஃபீல் கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சப்ப கேரக்டரை, ஒரு ஃபன் பண்ண கேரக்டரை நீங்க சீசன் த்ரீல திரும்பி அவனை வேற மாதிரி கூட்டு வரும்போது அவன் பண்ற விஷயங்கள், சே மாறவே இல்லை மாமா, அவன் இன்னும் திருந்தவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர் பண்ற அட்ராசிட்டிஸ் அவனை திரும்பி இங்க கூட்டு வந்தது பெஸ்ட் மூமெண்ட்ரா. எப்பா ரொம்ப பெஸ்ட்னு நினைக்கிறேன். பட் இனிமே விட்டா ஒரு அரை நாளைக்கு பேசுவேன். ஏன்னா அந்த சீரீஸ் எப்ப ஏதாவது ஒரு லைட்டா ஃபீல் ஆச்சு, சை என்னடா அது இந்த மாதிரி கடுப்பாச்சுன்னா ஒரு எபிசோடு போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு ஒருத்தனும் இப்போ சீசன் த்ரீல எடுத்துக்கோங்களேன், இந்த ஹீரோ கேரக்டர் திரும்பி செக்ரட்டரி அந்த ஊருக்கே வராருன்னா வந்துட்டாரு, மாலை மரியாதையோட நான் வரவேறுங்க, வந்துட்டீங்களா அபிஷேக் சார் அப்படின்னு கட்டி பிடிச்சி கொலாவானுங்கல்ல. அப்படிலாம் கிடையாது. ஊருக்கு திரும்பி வரானா சரி வந்துட்டியா வா வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நார்மலா பிஹேவ் பண்ணுவானுங்க. அதுதான் இந்த சீரிஸோடைய ஸ்பெஷலு. ஸோ தமிழ் டப்பிங்ல இல்ல, அந்த காரணத்துக்காக அதை மிஸ் பண்றாதீங்கப்பா. ஒரு பெஸ்டான சீரிஸ், ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு சீரீஸ்பா. ஸோ இந்த சீரீஸை பத்தி விலாவாரியா பேசுனது எனக்குமே சந்தோஷமா இருந்தது. ஸோ இந்த சீரீஸை நீங்க எத்தனை பேர் பாக்குறீங்கன்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இனிமே ஸ்டார்ட் பண்ணலன்னா இந்த வெப் சீரிஸை ட்ரை பண்ணி பாருங்க. மூணு சீசனு மூணுமே முத்து முத்தா எடுத்து வச்சிருப்பாங்க, இந்த கேரக்டர்ஸோட கனெக்ட் ஆயிடுவீங்க. ஸோ ஒரு மிஸ் பண்ணக்கூடாத ஒரு சீரீஸ்பா, தாராளமா இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல திரும்ப போறேன். Tata, bye.